Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSC group2 கொஸ்டின்ஸ்க்காக டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் கொஸ்டின்ஸ் உங்களுக்காக வந்து இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. TNPSC group2 எக்ஸாம்க்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுக்குறோம். டெய்லி வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி பார்த்துருப்பீங்க, இப்போ சயின்ஸ் வந்து பார்க்குறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். கீழ்கண்டவற்றில் எவை சுவாசிக்கும் வேர்கள் அல்லது நிமட்டோபோர்களை கொண்டுள்ளன? Of the following have pneumatophores. So நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த சதுப்பு நில காடுன்னு சொல்லுவாங்க, மேங்க்ரூவ். மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிலம் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு மரம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ அதோட வேர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி அடியில போயிட்டு வெளியே வந்திருக்கும், அடியில போயிட்டு வெளியே வந்திருக்கும். இந்த வெளியே வந்து இந்த குச்சி மாதிரி இருக்கிற இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அது சுவாசிக்கும் அப்படின்னு நான் வந்து ஜியாகிரபி கிளாஸ்ல நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ இதுதான் வந்து கேட்டிருக்காங்க. இதுல உங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நேம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேங்க்ரூவ் அப்படின்னே கொடுக்கல. ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் நிறைய தடவை கேட்கறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, 6th standard புக்ல இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா அவிசீனியா என்பதுதான் விடை. ஸோ இதனுடைய விடை வந்து பாத்தீங்கன்னா அவிசீனியா. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அவிசீனியா மரம் சதுப்பு நிலத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கிய மரம். இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய வேர்கள் வாயு பரிமாற்றத்திற்காக தரைக்கு மேலே வளரும். இதனுடைய வேர்கள் சுவாசிக்கும் வேர்கள் அல்லது நிமட்டோபோர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குச்சி போன்ற இந்த வேர்கள் உள்ள எண்ண துளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எண்ண துளைகள் வழியாக வாயு பரிமாற்றம் நடைபெறுது. இந்த வகையான மரம் வந்து பாத்தீங்கன்னா வேர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், பிடிச்சிருக்கும் நிலத்தோட நிலமாக. அதனால சுனாமியை கூட தடுக்க வல்லது. ரைட். சோ இப்போ இதை பேஸ் பண்ணி சில கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க, 6th புக்ல இருக்கும். சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ப்ரோக்ரியாட்டிக் அண்ட் யூக்ரியாட்டிக். நீங்க 2014ல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு டைப்ல கொஸ்டின் கண்டிப்பா இருக்கும். ரெண்டு டாபிக் பேஸ் பண்ணி ப்ரோக்ரியாட்டிக் யூக்ரியாட்டிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துடும். சரி, இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். ப்ரோக்ரியாட்டிக் செல்கள்ல செல் நுண் உறுப்புகளை சுற்றி சவ்வு காணப்படுவது இல்லை. ப்ரோக்ரியாட்டிக்ல செல் நுண்ணுறுப்பே இருக்காது. அதாவது ப்ரோக்ரியாட்டிக் செல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நியூக்ளியஸே கிடையாது. Do not have nucleus, do not usually have membrane. Okay, so அப்ப அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, யூக்ரியாட்டிக் செல்ல செல் நுண்ணுறுப்புகளை சுற்றி சவ்வு காணப்படுகிறது. ட்ரூ நியூக்ளியஸ் இருக்கும், consist of nuclear membrane, bounded organs வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த யூக்ரியாட்டிக் செல்ல தான் என்ன இருக்கும்னா செல் சுவர்கள், செல் வால் இருக்கும், குளோரோபிளாஸ்ட் இருக்கும், வால்குல்ஸ் இருக்கும், நியூக்ளியஸ் இருக்கும், சென்ட்ரியோல் இருக்கும், இந்த மாதிரி சொல்லலாம். ரைட். இப்போ அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் சரிதான். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. Plant cell have large vacuoles, centrioles are absent. தாவர செல்ல நுண்குமிழ்கள் காணப்படுகின்றன. அதாவது நுண்குமிழ்கள் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அதுல நுண்குமிழ்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா ஆனா சென்ட்ரியோல்கள் காணப்படுவது இல்லை, ஆப்சென்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சென்ட்ரியோல்கள் அதுல இருக்குமே, தாவர செல்லா இருக்கட்டும் விலங்கு செல்லா இருக்கட்டும், plant cell and animal cell ரெண்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரியோல் வந்து இருக்கும். A pair of minute cylindrical involved in development of spindle fibers during the cell division அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். சோ அப்ப இந்த மூணாவதும் தப்பு. சோ இங்க என்ன கேட்டிருக்காங்க, தவறானது கேட்டிருக்காங்க. அப்ப 1 and 3 தப்பா தான் இருக்கு, ரெண்டு மட்டும் தான் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு Find out the plants growing during active growth phase. வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் இது. இது சும்மாவே எல்லாருமே சொல்லிடுவீங்க, இது வந்து மூங்கில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது மூங்கில் வந்து ஒரு தடவை வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனா வளர ஆரம்பிச்சிச்சுன்னா புதுசு புதுசுன்னு வளரும். ரைட். ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி மூங்கில், bamboo is the right answer. Right. இந்த சீனாவோட மூங்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையும் இருக்கு, ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி. நானும் நிறைய தடவை நம்ம யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கேன். ரைட். அடுத்த கேள்வி பாருங்க. Which of the following country second largest producer of fruits and vegetable? கேட்டிருக்கிறது செகண்ட். உலகத்திலே ஃபர்ஸ்ட் யார் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, வேர்ல்ட்ல ஃபர்ஸ்ட் யாருன்னு கேட்டா சைனா. ஓகே, ஸோ சைனா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் இதுல வந்து இந்தியா தான் செகண்ட். ஈவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டு உற்பத்தின்னு சொல்லுவாங்கல்ல, சில்க், அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சைனா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்க, இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறோம். ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்கிறாங்க? இந்தியா தான் இருக்கிறாங்க. ரைட். சரி, இப்ப அடுத்தது பாருங்க, உங்களுக்கு கூற்று காரணம் அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக கூற்று காரணம் அந்த டைப்ல ஒரு கொஸ்டினாவது கேட்டுருவாங்க. கண்டிப்பா மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின், மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். ஏன்னா இந்த டைப் நிறைய பேருக்கு டஃப்னஸ் வந்து கிரியேட் பண்ணும். ஓகே, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரின்னு வந்துடும். ஆனா கரெக்ட் எக்ஸ்பிளனேஷனா இல்லையா அப்படிங்கிற மாதிரி டவுட் எல்லாம் வரும். ஸோ அதனாலேயே இந்த கொஸ்டின்ஸ் நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாவே இருக்கும். சரி, இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. கூற்று காரணம், அசசன் அண்ட் ரீசன். ஏ வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஹியூம்ஸ் இன்க்ரீஸ் சாயில் ஃபெர்டிலிட்டி. அந்த மக்கிய உரம் இருக்குல்ல, மண்ணின் வளத்தை அதிகரிக்க செய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, அதிகரிக்க செய்யும், உண்மைதான். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது அதிகரிக்க செய்யும், இது உண்மை. ஏனென்றால் ஏன் எனில் because அப்படின்னு வைக்கணும் இந்த இடத்துல. Because shedding leaves, fruits and other parts of plant degraded in the soil and form humus. அதாவது மக்கிய உரமானது மண்ணின் வளத்தை அதிகரிக்க செய்கிறது. ஏனென்றால் தாவர இலைகள், மலர்கள் மற்றும் பிற பாகங்கள் மண்ணில் உதிர்கின்றன. இவை மண்ணில் சிதைவடைந்து வளமான மக்கிய உரத்தை உருவாக்குகின்றன. ரைட்டா? சோ அப்ப ரைட் தானே, ரெண்டுமே சரிதானே. வளத்தை அதிகரிக்குது, காரணம் என்னன்னா இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லியிருக்கேன். ரைட். ஸோ அப்ப ஆப்ஷன் ஏ மற்றும் ஆர் இது ரெண்டுமே சரிதான், சரியான விளக்கம் தான். ஓகேயா? சோ பொதுவா கூற்று காரணம்னு சொல்லும் போது what, where, how இந்த WH question வச்சு நீங்க பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். அது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாவே உங்களால ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ரைட் ஆன்சர் அடிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.